வெறும் 1.90க்கு 2018 மாடல் கரண்ட்ல வெறும் 1.90க்கு இந்த வண்டி கொடுத்துலாம். குண்டுலாம் புது குண்டு தான், 4 டயர் மண்ணி மாரி இருக்கும், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வெறும் 2.5 லட்சத்துக்கு கொடுத்துலாம். வெறும் 1.60க்கு 2020 2 வருஷம் FC 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கையில் கொடுத்துலாம். இல்லை நானே பயங்கர வெயிட்டு, நானே பிடிச்சி தொங்குறேன். பாடி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. வெறும் 85,000 இந்த வண்டி கொடுத்துலாம். அதே வண்டி யாரும் நம்ப மாட்டீங்க, சொல்ல முடியாத விலையில கூண்டு பாடி வண்டி இன்ஜின் மணி மாரி இருக்கும். ஒரே ஓனர் தான். வெறும் 5.30 கொடுத்துலாம். இது லோன் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துல இருந்து 5.50 வரைக்கும் லோன் கொடுப்பாங்க. தொல்லலாம ஓடணும்னா இன்ட்ரா V30 வேணா சரவணா காசுக்கு வாங்க. அனைவருக்கும் வணக்கம். சரவணா காசுலேருந்து சரவணன் பேசுகிறேன். சரவணா காசு எங்க இருக்குன்னா சென்னை அம்பத்தூர் Surapet சரவணா காசு. புட்ரக் வண்டி வேணுமா சரவணா காசு வாங்க. டாடா ஏசி, தோஸ்து, பொலரோ நம்மக்கிட்ட ஒரு 70-80 வண்டிங்க இருக்குது. நம்மக்கிட்ட பக்கத்து டீலரை பண்ணி கொடுப்போம். நம்மக்கிட்ட வந்து பக்கத்து டீலர் பண்ணி கொடுங்க, எனக்கு கமிஷன் கொடுங்க, அது கொடுங்க. என்றைக்கும் சரவணா காசு யாரையும் கமிஷன் கேட்டதே கிடையாது. நீங்கள் வந்து பாருங்க, நல்ல வண்டி வேணுமா மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. சரவணா கார் சொல்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நாங்கள் ஒரு கேரண்டி கொடுக்குறோம். நீங்கள் தென்காசிலேருந்து வரீங்க, ஒரு ஃபால்ட்டு எப்படி அங்கேருந்து வருவீங்க? நாமக்கல்லேருந்து வருவீங்க, திண்டுக்கல்லேருந்து வரீங்க, கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க, வெளியூர்லேருந்து தான் நிறைய பேர் சரவணா கார்ஸ் வரீங்க. நான் கேரண்டி கொடுக்கலாம், அங்கேருந்து இங்கே வர முடியாது. அதனால் எடுக்கும் போதே நல்ல பொருளை எடுத்துங்க. நல்லா இருக்கான்னு எனக்கும் தெரியாது. வண்டி பார்க்கறதுக்கு பல பலன்னு இருக்கும், ஏதாவது ஃபால்ட் இருக்கும். வண்டி சேல்ஸ் பண்ண வரவங்க டெய்லி 1 லிட்டர் ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுவாங்க. என்கிட்ட வந்து சொல்லுவாங்களா, நான் டெய்லி 1 லிட்டர் ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுறேன், லோடு வச்சா பிரிட்ஜு ஏறாது வந்து என்கிட்ட சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. வித்துட்டு போதான் பார்ப்பாங்க. எல்லாரும் அப்படிதான். நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணி பாருங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. அதே மாதிரி டெலிவரி என்னைக்கு எடுக்கிறீங்களோ ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க, 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, 100 கிலோமீட்டர் செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க. ஏதாவது ரிப்பேர்னா நான் உங்களுக்கு பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி நீங்கள் அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்க என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. தோஸ்து வேணும், தோஸ்து வேணும், லோ பட்ஜெட் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த லோ பட்ஜெட்ல இந்த வண்டி உங்களுக்கு வெறும் 4,50,000 கொடுத்துலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் அப்புறம் என்ன வேணா பண்ணி தரேன். 2015 மாடல், ஒரே ஓனரு, 6 மாதம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. எங்ககிட்ட எந்த வண்டி எடுத்தாலும் சரண்டர் பண்ணி தான் கொடுப்போம். நாங்கள் சரண்டர் பண்ணி டிவர்னேஷன் பண்ணி ஒரு லோனு தமிழ்நாடு ஃபுல்லாக மூளை மூளை எங்கன்னா இருங்க ஃபுல் லோன் பண்ணி கையில் கொடுத்துலாம். உங்களுக்கு சரவணா காசில் 100 கிலோமீட்டர் ட்ரையல் இருக்குது. ட்ரையல் தேவைப்பட்டால் ஒரு நாள் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி ஓட்டி பாருங்க, எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி கொடுத்துலாம். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். புது வண்டி மாதிரி இருக்குது, புது வண்டி கிடையாது. 2023 கிடையாது, 2015. அது 2023 மாதிரி அவுட்லுக் இருக்கும். 6 மாதம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, சரண்டர் பண்ணி டிவி வச்சு போட்டு உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் 4,50,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க. செகண்ட் ஒரு சாய்ஸ், என்னைக்கு டெலிவரி எடுக்கிறீங்களோ ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து 100 கிலோமீட்டர் ஆயில் இருக்குது, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிங்க. அந்த 100 கிலோமீட்டரில் எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி கொடுப்போம். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. மைலேஜ் வேணும் சார், எனக்கு வருமானம் கம்மியாக இருக்குது, மைலேஜ் நல்லா வரணும், ஒரு 300 ரூபா போட்டால் ஒரு நாள் ஃபுல்லாக வண்டி ஓடணும் அப்படின்னவங்களுக்கு மகேந்திரா ஜீட்டோ ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வெறும் 1.90க்கு 2018 மாடல் கரண்ட்டை 4 டயர் புது டயர் போட்டு சரண்டர் பண்ணி உங்களுக்கு கையில் குத்தலாம். வெறும் 1.90க்கு இந்த வண்டி கொடுத்துலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு வண்டி மூலை மூலை எங்கன்னா இருங்க, சென்னையாக இருந்தால் உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். நீங்கள் மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இல்லைன்னா வேறு வண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் 2018 மாடல் வெறும் 1.90 கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா மெகா 2016 மாடல், ஒரே ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், வெறும் 2.5 லட்சத்துக்கு கொடுத்துலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோனு ஒரு 2 ரூபா பண்ணி கொடுத்துலாம். நிறைய பேர் 2.5 லட்சம் பட்ஜெட்டில் நல்ல வண்டி வேணுன்றீங்க. 2.5 லட்சம் பட்ஜெட்டில் டாடா ஏஸ் எங்ககிட்ட கிடையாது. மெகா வேணா எடுத்துங்க. வண்டி கூண்டு வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வெறும் 2.5 லட்சத்துக்கு கொடுத்துலாம். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி சரண்டர் பண்ணி டிஓஎன்எஸ் பண்ணி கையில் கொடுத்துலாம். கூண்டுலாம் புது கூண்டு தான், 4 டயர் மண்ணி மாரி இருக்கும். வண்டி எடுத்து ஓட்டி பாருங்க, மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தால் அடுத்த வண்டி எடுத்துங்க. 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, எந்த ரிப்பேர் இருந்தாலும் சரவணா காசு பண்ணி கொடுப்பேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா 22 மாடல், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு 6.45 கொடுத்தலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு 6.45 லோன் பண்ணி கொடுத்தலாம். வண்டி குவாலிட்டியான வண்டி வேணா இந்த ரேட்டு தான் வரும். நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, சார் 5 ரூபாய்க்கு இன்ட்ரா ஆகுதுன்னு சொல்றீங்க. என்கிட்ட 4 ரூபாய்க்கு இருக்குது, 5 ரூபாய் கம்மியாக கூட இருக்குது. வண்டி காசு தகுந்த பொருள் தான் இருக்கும். நாங்கள் எங்ககிட்ட நான் ஓப்பனாக சொல்கிறோம்னா காசு தகுந்த பொருள் தான் இருக்கும். வண்டி உங்க நல்ல வண்டியாக வேணும்னா 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, தொல்லலாமல் ஓடணும்னா இன்ட்ரா V30 வேணா சரவணா காசுக்கு வாங்க. இந்த வண்டி உங்களுக்கு தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தால் அடுத்த வண்டி எடுத்துங்க. சரவணா காசு பொறுத்த வரைக்கும் டெலிவரி எடுக்கிறதுக்கு 3 நாள் மட்டும் வாங்க, ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன என்ன விட பண்ணித்தரேன், வந்து பாருங்க. பொலரோ கூண்டு வண்டி வேணும், எங்கிட்ட காசே கிடையாது, வாங்க சரவணா காசு வாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துறேன். நல்ல வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. கூண்டு, பாடி, வண்டி, இன்ஜின் மணி மாரி இருக்கும். ஒரே ஓனர் தான். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, சரண்டர் பண்ணி வெறும் 5.30 கொடுத்துலாம். இது லோன் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துலேருந்து 5.50 வரைக்கும் லோன் கொடுப்பாங்க. உங்கள் ப்ரொஃபைல் உங்களுக்கு தெரியும். ஒரு 5 ரூபாலேருந்து 5.50 லோன் பண்ணி கொடுத்தலாம். வெறும் 5.30 இந்த வண்டி கொடுத்துலாம். தமிழ்நாட்டுல மூலை மூலை எங்கன்னா இருங்க, உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டி லோனு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துறேன். நல்ல வண்டி வேணும், பொலரோ வேணும், கூண்டு வண்டி வேணும், சரவணா கார்ஸ் வாங்க. காசே இல்லைனாலும் பரவாயில்ல, என்னால் ஓட்ட முடியும், டீ கொட்ட முடியும் அப்படின்னா வாங்க. மெக்கானிக் வச்சு செக் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி விளம்புவாங்க. 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். அந்த 100 கிலோமீட்டர் எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன உங்களுக்கு என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. சொன்னா நம்புவீங்களா? நம்பவே மாட்டீங்க. 2010 11 12 விற்கிது அதே வண்டி. வெறும் 1.60 இந்த வண்டி குத்துலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக 1.60 லோன் பண்ணி கொடுத்துலாம். வெறும் 1.60க்கு 2020 மாடல், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. வண்ண வேலுக்கா சரவணா காசுலேருந்து வெறும் 1.60 குத்துலாம். 1.60 தமிழ் லோன் பண்ணி கொடுத்துலாம். அதே வண்டி ஃபுல்லாக ஃபுல் ஃபைனான்ஸ் வேணுன்றவங்க சரவணா காசு வாங்க. வெறும் 1.60க்கு 2020, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கையில் கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. அப்படியே வண்டியாக இருந்தாலும் சரி, டாடா ஏசியாக இருந்தாலும் 100 கிலோமீட்டர் ரயில் இருக்குது, தேவைப்பட்டா யூஸ் பண்ணிங்க. டயரு பாடி 1.60ன்றதுனால ரொம்ப மோசமாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. வண்டி எக்ஸ்சேஞ்சுக்கு அவசர தேவைக்கு கம்மியாக இருக்கிற வண்டி நாங்கள் கம்மியாக கொடுத்துருவோம். வெறும் 1.60க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். 2020 மாடல், சொன்னால் நம்ப மாட்டீங்க. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு சரண்டர் பண்ணி வெறும் 1.60க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக 1 லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. 2011 மாடல், வெறும் 85,000க்கு அபே வண்டி கொடுத்துலாம். நானே தொங்குறேன் பாருங்க, ரொம்ப வெயிட்டு, நல்லா நானே பயங்கர வெயிட்டு, நானே பிடிச்சி தொங்குறேன். பாடி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. வெறும் 85,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். அபே வண்டி யாரும் நம்ப மாட்டீங்க, சொல்ல முடியாத விலையில சரவணா காசுல வண்ணம் நேரத்துக்காக இந்த வண்டி வெறும் 85,000க்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தா அடுத்த வண்டி எடுத்துங்க. எங்ககிட்ட வந்து ஒரு வண்டி இருந்து இந்த வண்டி எடுத்துங்க நாங்கள் சொல்ல மாட்டோம். எங்ககிட்ட ஒரு 50 வண்டி இருக்குது, பாருங்க. நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தால் அடுத்த வண்டி எடுத்துங்க. டெலிவரி எடுக்கும்போது ஒரு நாள் முன்னாடி வாங்க, 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, செக் பண்ணுங்க. ஏதாவது ரிப்பேர்னா நான் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. Bolero Max 1.3 life tax வண்டி, புது வண்டி, 2023, ஓடாத வண்டி, நல்லா கம்பெனி இருக்கு சார், லாங் ஓட்டணும் அப்படின்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. வெறும் 7.80 குத்தலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்தலாம். 2023 மாடலு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். மேக்ஸி பிக்கப்பு வெறும் 7.80 குத்தலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துலாம். சார் எனக்கு லோடு ஹெவியாக ஓட்டணும், இல்லை லாங் ஓட்டணும் அப்படின்றவங்க லோ பட்ஜெட் எடுத்தீங்கன்னா அடிக்கடி கொஞ்சம் ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வண்டி கொஞ்சம் நிம்மதியாக ஓடும். 2023 மேக்ஸு 1.3 புது வண்டி, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. வெறும் 7.80 குத்தலாம். தமிழ்நாடு உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். தொட்டி, கூண்டு, பாடி, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் வர என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க.